ஸ்ரீ அலியார் தெரு அங்கன்வாடியில் படிச்சிட்ருக்கா. இந்த ச அங்கன்வாடிக்கு வரனால குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. வீட்டில் இருக்கிறத விட இங்கே நிறைய பசங்களோட பழகுறனால ஃப்ரீயாக பேசுகிறது எல்லாமே நல்லாயிருக்கு. அது போக இப்போ இங்கே டிவி, ஆர்ஓ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. டிவின்னு இருக்கறனால டீச்சர் வந்து புக்கை வச்சு சொல்லி கொடுக்கறத காட்டிலும் டிவியில் ஒரு படமாக ஆடியோ வீடியோவோடு வரனால குழந்தைகளுக்கு அதை புரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்குது. அதனால் ரைமிங்ஸ்லேருந்து ஸ்டோரி டெல்லிங் எல்லாமே நல்லா பண்ணுறா. ஒரு மூன்றரை வயசு குழந்தைக்கி தெரிய வேண்டிய அனைத்து, அதாவது பாட்டு பாடுறது, ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆர்ஓ ஆர்ஓ வீட்டில் நம்ம தண்ணி வாட்டர் பாட்டிலை கொடுத்து விடுவோம். அப்படி கொடுக்க கொடுக்க மறந்துட்டாலுமே இங்கே சுத்தமான தண்ணியை தான் ஆர்ஓ ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்கறனால குழந்தைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான தண்ணி வந்து கிடைக்கிது. அடுத்து சாப்பாடுன்னு பார்த்தோம்னா இங்கேயேவும் காய்கறி தோட்டம் மாதிரி வச்சு இங்கேயே கீரை, காய்கறிகள் எல்லாமே வளர்த்து குழந்தைகளுக்கு அதிலேருந்து பறித்து தான் சமைக்கிறாங்க. ஒரு ஆர்கானிக்கான காய்கறிகள் வந்து இங்கேயே கிடைக்கிது.